கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். இயேசு சமாரிய பெண்ணிடம், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிப்பவனுக்கு ஒரு காலம் தாகம் உண்டாகாது என்று கூறியதும், அவள், அப்படியானால் ஆண்டவரே, எனக்கு தாகம் உண்டாகாமலும் நான் இந்த வெயிலிலே அனுதினமும் வந்து தண்ணீர் மொள்ள வராமலும் இருக்கும்படி அந்த தண்ணீரை எனக்கு தாருங்கள் என்றார். அப்பொழுது இயேசு மெதுவாக அவளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை லேசாக தொடுகிறார். உன் புருஷனை இங்கே அழைத்து வா, நான் அந்த தண்ணீரை தருகிறேன் என்றார். அவள், எனக்கு புருஷன் இல்லை என்றாள். உடனே இயேசு, உனக்கு புருஷன் இல்லை என்று நீ சொன்னது சரிதான். ஏற்கனவே உனக்கு ஐந்து புருஷர்கள் இருந்தார்கள். இப்பொழுது ஒருவனுடனே கூட நீ இருக்கிறாய், அவனும் உனக்கு புருஷன் அல்ல என்றார். தான் செய்கிற எல்லாவற்றையும் உள்ளபடி இயேசு சொன்னார் என்று அறிந்து, ஆண்டவரே, நீர் தீர்க்கதரிசி போல எனக்கு தோன்றுகிறதே என்றாள். உடனே அவள் தன்னுடைய பேச்சை மாற்றுகிறாள். நானும் எங்கள் முன்னோர்களும் சமாரியாவில் இருக்கிற கெரிசீம் மலையிலே உள்ள ஆலயத்தில்தான் ஆண்டவரை தொழுது கொள்கிறோம். ஆனால் யூதர்களாகிய நீங்கள் மட்டும் மோரியா மலையில் உள்ள எருசலேம் தேவாலயத்தில் தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே என்றாள். அதற்கு இயேசு மறுமொழியாக, நீங்கள் அறியாமல் இருக்கிறபடியால் கெரிசீம் மலையிலே தொழுது கொள்கிறோம். நாங்கள் நன்றாக அறிந்திருக்கிறபடியால் மோரியா என்னும் மலையிலே தொழுது தொழுது கொள்கிறோம். அது முக்கியமல்ல. கெரிசீம் மலையோ மோரியா மலையும் அல்லாமல் எங்கு வேண்டுமானாலும் ஆண்டவரை தொழுது கொள்ளலாம். அப்படிப்பட்ட காலம் வருகிறது. ஏனென்றால் ரட்சிப்பு யூதர்கள் வழியாய் வருகிறது என்று இயேசு சமாரிய பெண்ணுடன் கூறினார். இப்படித்தான் கொரோனா காலத்திலே ஆலய ஆராதனைகள், ஜெபங்கள், தியானங்கள் எல்லாமே டிவி, செல்போன் மூலமாகத்தான் நடைபெற்றது. அப்போது ஒரு குடும்பத்தார் ஆராதனையில் கலந்து கொண்டது எப்படி என்றால், ஆராதனைகள் நடக்கும்போது பாடிக்கொண்டே, ஜெபித்து கொண்டே, காய்கறி நறுக்கி கொண்டும் சமையல் செய்து கொண்டும் ஆராதனையில் கலந்து கொள்வார்கள். இதனை டிவியிலும் செல்போனிலும் பார்த்த மற்ற குடும்பத்தை சேர்ந்தவர்களில் சில குடும்பம் இவர்களை பின்பற்றியது. இன்னும் சில குடும்பத்தார், இவர்கள் இப்படி வீட்டு வேலைகளை செய்து கொண்டே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் என்று சும்மா சொல்லிக்கொண்டு ஆராதனையில் சடங்காச்சாரத்துக்காக கலந்து கொள்கிறார்கள், இது சரியான ஆராதனை அல்ல, ஆகவே ஜெபத்தில் பயபக்தியோடு தொழுது கொள்ள வேண்டும் என்றார்கள். வீட்டு வேலையும் செய்து கொண்டு ஆன்லைன் ஆராதனையில் கலந்து கொள்ளும்போது பயபக்தி விரயமாகி விடுகிறது. ஆகவே ஆண்டவரை நாம் ஆவியோடு உண்மையோடும் ஒரே சிந்தையோடும் தொழுது கொள்ள இயலாது.
நம்மை பார்த்து நம்முடைய பிள்ளைகள் சந்ததிகளும் ஆவி இல்லாமல் சடங்காச்சாரமாக தொழுது கொள்வார்கள். ஆகவே நாம் ஆண்டவரை தொழுது கொள்ளும் போது ஆலயம் சென்று சரியானபடி பக்தியோடும் ஆவியோடும் கருத்தோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்வோம். இப்படித்தான் சமாரிய பெண்ணுடன் இயேசு கூறினார், நீங்கள் அறியாததை தொழுது கொள்கிறீர்கள், நாங்கள் அறிந்திருக்கிறதை தொழுது கொள்கிறோம் என்று கூறினார் என்று பார்க்கின்றோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நாம் நம்முடைய ஆண்டவரை எப்படி தொழுது கொள்கிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். அரைகுறை மனமுடையவர்களால் ஏனோ தானோ என்று தொழுது கொள்கிறோமா? இல்லை என்றால் இந்த தேவனை தவிர எனக்கு உதவி செய்பவர்கள் யாரும் இல்லை, ஆகவே இவரை நான் விட்டுவிட மாட்டேன் என்று ஆவியோடும் உண்மையோடும் முழு சிந்தையோடும் தொழுது கொள்கிறோமா? ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடம் முழு சிந்தையோடு உண்மையாய் அவரை தேட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அப்படி அவரை தொழுது கொண்டு ஆசீர்வாதம் பெறுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே உம்மை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொண்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அருள் புரியும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன்.